NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். திருத்துளசி பாணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இந்த படத்தை மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment ஆகிய நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் நசரேத் பஸ்லியான், மகேஷ்ராஜ் பஸ்லியான் மற்றும் யுவராஜ் கணேசன் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவித் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி என்னும் திரைப்படத்தில் சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு, மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ், MS Bhaskar, Ramesh Thilak, bugs Bhagavathi Perumal, Ilango Kumaravel, Sreeja Ravi உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். அரவிந்த் விஸ்வநாதன் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை பரத் விக்ரமன் மேற்கொள்ள கலை இயக்கத்தை ராஜ்கமல் கவனித்திருக்கிறார். இதுவரையிலான பல திரைப்படங்களில் அகதி மக்களின் வாழ்க்கையை அங்கமாக சொல்லாமல் வாழ்வின் விளிம்பு வரை செல்லும் துயர கதையைத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக ஒரு நகைச்சுவை கலந்த குடும்ப திரைப்படமாக இலங்கை அகதிகளை மையமாக வைத்து இந்த படம் உருவாகியிருக்கிறது. இலங்கை பல்வெட்டி துறையில் இருந்து பிழைக்க வரும் வழியில்லாமல் தன்னுடைய மனைவி இரண்டு மகன்களுடன் நள்ளிரவில் கள்ளப்படகு மூலமாக ராமேஸ்வரம் வந்து சேர்கிறார் குடும்பத் தலைவரான தர்மதாஸ் என்கிற சசிகுமார். அந்த நள்ளிரவிலேயே தமிழக போலீசிடம் சிறைப்படும் சசிகுமாரி குடும்பத்தினர் எப்படியும் அகதி முகாம்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் அல்லது சிறைக்கு செல்லப்படுவார்கள் என்று நினைத்திருக்கும் நேரத்தில் அந்த குடும்பத்தின் கடைக்குட்டி பையனான சிறுவன் மிதுன் தன்னுடைய சாதுரியமான பேச்சினால் தலைமை காவலர் ரமேஷ் திலக்கின் மனதை வெகுவாக மாற்றி விடுகிறார். நானும் உங்களை பார்க்கல, நீங்களும் எங்களை பார்க்கல என்ற இருவருக்குமான ஒரு ஜென்டில்மேன் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்களை இறக்கி விட்டுவிட்டு போலீஸ் வாகனம் சென்று விடுகிறது. இவர்களை அழைத்து செல்ல வந்த சசிகுமாரின் மைத்துனர் யோகி பாபுவின் உதவியோடு சென்னைக்கு வரும் சசிகுமாரின் குடும்பம் வேளச்சேரியில் கேசவ நகர் என்ற ஒரு காலனியில் குடியிருக்கிறது. எதிர் வீட்டில் இருக்கும் MS பாஸ்கருக்கு டிரைவராக மாதம் 30,000 சம்பளத்தில் வேலைக்கு சேர வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறது அந்த குடும்பம். ஆனால் அதே சமயம் ராமேஸ்வரத்தில் நடைபெறும் ஒரு குண்டு வெடிப்பு இந்த குடும்பத்தின் நிம்மதியை குலைக்கிறது. யாரோ ஒருவன் குண்டு வைத்துவிட்டு தப்பி சென்று விடுகிறான் என்ற சந்தேகத்தில் ஏட்டு ரமேஷ் திலக்கின் உடன் இருந்த இரண்டு காவலர்களும் இந்த குடும்பத்தின் மீது சந்தேகம் வருகிறது. காவலர்களுக்கும் இந்த குடும்பத்தின் மீது சந்தேகம் வருகிறது. வேறு வழி இல்லாமல் தன்னுடைய உயர் அதிகாரியிடம் இவர்களை பற்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது ரமேஷ் திலக்கிற்கு. இப்போது போலீஸ் இவர்களை வலைவீசி தேட ஆரம்பிக்கிறது. தங்களை போலீஸ் தேடுகிறது என்பதால் தெரியாத அளவுக்கு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் சசிகுமார் குடும்பத்தினர். அதாவது சந்தோஷத்தோட உச்சத்தில் இருக்கிறார்கள் சசிகுமார் குடும்பத்தினர். அடுத்து என்ன நடந்தது, இவர்கள் போலீஸ் பிடிபட்டார்களா, திரும்பவும் நாடு கடத்தப்பட்டார்களா என்பதுதான் இந்த படத்தின் ஒரு சுவையான திரைக்கதை. சசிகுமார் நிச்சயமாக இந்த படம் ஒரு பம்பர் ஹிட் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படியும் ஒரு நகைச்சுவையை தன்னால் கொடுக்க முடியும் என்று அவரே நினைத்திருக்க மாட்டார். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஒரு குடும்பத் தலைவராக கதாபாத்திரத்தை கச்சிதமாக செய்திருக்கிறார். இயல்பாக வெளிவரும் நகைச்சுவையை தெரிக்க விடும் அளவுக்கான வசனங்களை உச்சரிப்பதிலிருந்து எமோஷனலாக MS பாஸ்கரிடம் அட்டாச் ஆகி அவரிடம் வந்து டிரைவர் வேலையை வாங்குவதிலும் அப்பகுதி மக்களிடையே அனைவரிடம் இனிமையாக பேசி அவர்களிடம் ஒற்றுமையை கொண்டு வருவதற்கு ஏதுவாக அவர் பேசுகின்ற பேச்சும் காட்டுகின்ற நடிப்பும் நிச்சயம் சசிகுமாருக்கே உயிரானதுதான். வாழ்த்துக்கள் சசிகுமார். சிம்ரனா இது என்று அனைவரும் ஆச்சரியத்தில் அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு தியேட்டரில் தன்னுடைய காட்சிகள் அனைத்திலுமே ஒரு ஆதிக்கத்தன்மையை நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறார் சிம்ரன். காமெடி படம் என்பதால் அதுக்கேற்றார் போலவே தன்னுடைய நடிப்பை மாற்றி அமைத்துக் கொண்டு, தன்னுடைய டயலாக் மாடுலேஷனையும் மாற்றிக்கொண்டு, தன்னுடைய நடிப்பையும் திருத்திக் கொண்டு ஒரு அழகான குடும்ப தலைவியாக அழகாகவே திரையில் ஜொலிக்கிறார் சிம்ரன். அவருடைய கடைசி மகன் மிதுன் அவ்வப்போது அடிக்கின்ற விட்டுகளுக்கும் லூட்டிகளுக்கும் அவன் அடிக்கின்ற ட்விஸ்டுகளுக்கும் தியேட்டரில் கைத்தட்டல்கள் தெறிக்க வைக்கிறது. அதுவும் இடைவேளைக்கு பின் பல காட்சிகளில் இந்த பையனின் நடிப்பும் பேச்சும் அனைவரையுமே கவர்கிறது. மூத்த மகனாக நடித்திருக்கும் கமலேஷும் தன் சிறப்பான நடிப்பை காண்பித்திருக்கிறார். தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக அப்பாவிடம் சரிக்கு சரி வாக்குவாதம் செய்கின்ற இடத்திலும் தன்னுடைய காதலியை தான் விட்டுவிட்டு வந்துவிட்டதால் இன்னொரு திருமணம் செய்து கொண்டு போய்விட்டதாக எமோஷனாக அவர் பேசுகின்ற பேச்சுகளிலும் அவருடைய நடிப்பு பிரமாதம். இன்ஸ்பெக்டர் பக்ஸின் மகளாக நடித்திருக்கும் கண்மணி மிகவும் அழகாக இருக்கிறார். ஸ்கிரீனில் அவரை பார்க்கின்ற போது கேமராவுக்கு ஏற்ற அழகான முகமாக அமைந்திருக்கிறது. தன்னுடைய நடிப்பையும் மிக அழகாக காட்டியிருக்கிறார் கண்மணி. தன்னுடைய காதலன் தன்னுடைய நண்பியையே வளைத்து போட்டு பொண்டாட்டியாக்கி இருக்கும் அந்த செய்தியை கேட்டவுடன் ஓடி வந்து கோபத்தில் ஒரு அறை அறையும் பொழுது அவருடைய நடிப்பு மிகவும் பிடித்து போகிறது. இவருக்கு இன்னும் சில வாய்ப்புகள் வந்தால் தமிழ் சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார் என்று எதிர்பார்க்கலாம். MS Bhaskar அக்கம் பக்கம் யாருடனும் பேசாமல் வாழ்ந்து கடைசியாக தன் மனைவி இழந்த பின்பு உண்மையை அறிந்து உறவு கரம் நீட்டும் குமரவேல், அவருடைய மனைவியாக நடித்த ஸ்ரீஜா ரவி இன்ஸ்பெக்டர் என்றாலும் ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு இருக்கும் ஒரு டேலண்ட் கூட இல்லாத ஒரு அப்பாவி இன்ஸ்பெக்டராக நடித்திருக்கும் பக்ஸும் அவருடைய மனைவியாக நடித்தவரும் மிக சிறப்பாக அவரவர் கேரக்டர் ஸ்கெட்சுக்கேற்ற நடிப்பை காண்பித்திருக்கிறார்கள். சசிகுமாரின் மைத்துனராக வரும் யோகி பாபு துவக்க காட்சியில் அவர் அறிமுகமாகும் அந்த நொடியே சிரிப்பலையை வர வைத்து விட்டார். இரவின் தொடக்கத்தில் பொங்கி வரும் கடலலையை அந்த இருட்டான சூழல் காட்டும் ஒளிப்பதிவு மறுநாள் காலையில் ராமேஸ்வரத்தை காண்பித்து அழகுபடுத்துகிறது. படம் முழுவதும் இந்த ஒற்றை வீட்டுக்குள்ளேயே தன்னுடைய கேமராவை வைத்து அழகாக எந்த ஒரு இடையூறும் இல்லாத அளவுக்கு காட்சிகளை படமாக்கிற ஒளிப்பதிவாளர். இந்த படத்திற்கு பலமாக அமைந்திருக்கிறது மோகன்ராஜின் பாடல் வரிகள். மிக எளிமையாக காதுகளில் போவது போல் அமைத்திருப்பதும் அந்த வரிகளுக்கு ஏற்றபடி மாண்டேஜ் காட்சிகளை அழகாக வடிவமைத்திருப்பதும் பாட்டுக்குரியது. கலை இயக்குநர் செம்மையாக பாட்ட வேண்டும். அந்த சின்னஞ்சிறிய வீடு, MS பாஸ்கரின் வீடு மற்றும் போலீஸ் ஸ்டேஷன் அனைத்தையுமே மிக அழகாக படமாக்கி இருக்கிறார்கள். படம் முழுவதையும் ஒரு நகைச்சுவை கலந்த எமோஷனல் கலந்த ஒரு குடும்ப திரைப்படம் உருவாக்க வேண்டும் என்று ஆரம்பத்தில் திட்டமிட்டு திரைக்கதையை அமைத்திருக்கிறார். 24 வயதிலே ஆன அறிமுகமான இயக்குநராக அபிஷேக் ஜீவந்த் இயக்கத்திலேயே திரைக்கதை ஆக்கத்திலேயே நகைச்சுவை கொண்டு வருவது என்பது எல்லா இயக்குநராலும் முடியாதது. பொதுவாக இது மாதிரியான அரசியலும் சமூக வாழ்க்கையும் கலந்த திரைப்படங்களில் லாஜிக் நிச்சயம் பார்க்கப்படும். ஆனால் இந்த படத்தில் லாஜிக்கே நீங்கள் பார்க்க வேண்டாம் என்பது போல படத்தின் கடைசி காட்சியிலும் திரைக்கதையை அவ்வளவு அழகாக இயல்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். எங்கிருந்தோ வந்த ஒரு குடும்பம் இங்கே சென்னையில் இருப்பவர்களின் மனநிலையை மாற்றி அருகருகே இருப்பவர்களுடன் இணைந்து வாழுங்கள் என்று சொல்லி கொடுப்பது போல திரைக்கதையையும் அமைத்து மிக அழகாக ஒரு குடும்ப கதையாக அந்த படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். நிச்சயமாக இந்த படம் குடும்பத்தோடு அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.